நாம் குடியிருக்கிறோம், அந்த வீட்டில் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ப்ளஸ்ஸும் இருக்கும், ஒரு மைனஸும் இருக்கும். இப்போ வாஸ்து பிரச்சனை இருக்குது, கடன்லேருந்து வெளியே வரணும். முதல் வடக்கும் மேற்கும் சந்திக்கும் பகுதி நார்த் வெஸ்ட்டில் ஒரு கிணறு இருக்குது, ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஒரு தொட்டி இருக்குது, இல்லை அந்த இடம் கொஞ்சம் டவுனாக இருக்குது, ஒரு பள்ளமாக இருக்குன்னா அவர்கள் எல்லாம் நிச்சயமாக கடனில் மாட்டாத வீடாக இருந்தால், சார் என் வீட்டில் வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடத்துல கிணறு இருக்குது சார், என்கிட்ட கடன் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் அவங்க வீட்டில்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து சாஸ்திரங்கள் பார்க்கறதுனால ஒருத்தரோட வாழ்க்கையில கடன் தொல்லையை தீர்க்க முடியுமா? வாஸ்து பார்க்கும்போது செய்யப்படக்கூடாத தவறுகள் இதெல்லாத்த பத்தி டீட்டெயில் பேசுறதுக்காக ALP ஜோதிடர் சம்பந்த் சுப்பிரமணிய சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், காலையில யார் முகத்துல முழிச்ச அப்படின்னு கேட்குற கேள்விக்கு ஜென்யூனா ஆன்சர் பண்ணா இன்னைக்கு நிறைய பேர் மொபைல் தான் சொல்லுவாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஹோம் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இல்லை வால்பேப்பராக இருக்கட்டும், இல்லை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணக்கூடிய டிபியாக இருக்கட்டும், இதில் எந்த மாதிரியான பிக்சர்ஸ் வந்து வைக்கலாம், இந்த மாதிரியான வச்சா லைஃப்ல ப்ராப்ளம் வராது?
இப்போ உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, ஒரு நல்ல வேலையில் இருக்கீங்க.
ம்
என்னுடைய கணிப்பு நீங்கள் படித்த துறைக்கு வேலை செய்ய மாட்டீங்க, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை பற்றி நான் உங்களுக்கு அப்புறம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒர்க் ஒரு 35,000 ரூபாய் சேலரி வாங்குறீங்க.
ம்
சரி, ஒரு ஓன் ஹவுஸ் வாங்கிடலான்னு வாங்குறீங்க. இஎம்ஐயில் ஒரு 18,000 ரூபாய் 20,000 ரூபாய் இஎம்ஐ போயிடுது. திடீர்னு இயற்கையாகவே உங்களுக்கு வந்து, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இயற்கையாகவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட் டெம்பரு, யாருக்கும் அடிப்பணிந்து போக மாட்டேன், அந்த மாதிரி ஒரு குணங்கள்லாம் இருக்குன்னு வச்சுப்போம். சும்மா எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம், சரிங்களா?
ம் ஓகே,
ரொம்ப அடிப்பணிஞ்சு போக மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் வந்து ஒரு எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, நான் ஒரு சில விஷயத்தில் நான் வந்து எதையும் விட்டு கொடுத்து போக மாட்டேன், ரொம்ப ரொம்ப ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ பார்ப்பேன், கௌரவ குறைச்சல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருந்தால், மேபி நான் உங்களை சொல்லலை, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சரிங்களா?
சரி சரி சரி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் ஒர்க்கு ரிலேட்டடாக உங்கள் ஒர்க்கு உங்கள் அலுவலகத்தில் சின்ன ஒரு உங்களுக்கும் உங்கள் டீம் பாஸுக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஷ் ஆயிடுது, நீங்கள் வேலையை விட்டு நின்னுறீங்க. இப்போ என்ன ஆயிடுது, வேலை இருக்குன்னு நம்பி ஒரு வீட்டை வாங்குறீங்க, இஎம்ஐ கட்டிடலான்னு ஒரு தைரியத்தில் ஒரு வீட்டை வாங்கிட்டீங்க. வீடு வாங்கின பிறகு வேலை போயிடுது, ஓகேங்களா? வீடு அந்த வீட்டோடைய அமைப்பே வேலை போகணும்னு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த மாதிரி ஒரு வீட்டை வாங்கிடுறீங்க.
ம்
வீட்டை வாங்கினோடனே வேலை போயிடுது. இப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டிபி பிக்சர் சொல்கிறேன், உங்கள் ஃபோனில் இந்த டிபி பிக்சர் வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்ன பிறகு
ம்
நீங்கள் எந்த பேங்க்கில் லோன் வாங்கி அதை இஎம்ஐ கட்டுறீங்களோ அந்த மேனேஜர் வந்து உங்ககிட்ட ஒரு வைப்ரேஷன் இருக்குமா, நீ டெய்லி ஒரு டிபியை பார்க்குற பற்றியா, உண்மையிலே பெரிய விஷயம், அதனால் நீங்கள் லோன் கட்ட வேண்டாம், இதுக்கப்புறம் அந்த வீட்டை வந்து நாங்கள் ஃபுல் செட்டில்மெண்ட் கொடுத்துட்றோம்னு சொல்லுவாரா? அதாவது ஜோதிடம், ஜாதகம், நியூமராலஜி என்பது ஒரு மனிதனின் அடிப்படை அத்தியாவசியமாக அடிப்படையான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் அது அத்தியாவசியம். இப்போ பால் அத்தியாவசியம், அடிப்படை தேவையில்லை, அத்தியாவசியம். மழை பெஞ்சாலும் இடி இடித்தாலும் சுனாமி வந்தாலும் குழந்தைங்களுக்கு பால் வேணும். உணவுப் பொருட்கள் அத்தியாவசியம், சரிங்களா? அதுமாதிரி ஜோதிடமே இன்றைக்கி அத்தியாவசியமாகிடுச்சு. அப்போது இந்த டிபி பிக்சரை பார்த்தா என் வாழ்க்கை மாறிட்டேன்னு நினைக்கிறது அது ஒரு விதம், ஒரு கைண்ட் ஆஃப் பீப்புளோடைய ஒரு மைண்ட் செட், அவ்வளோதான். அப்படி டிபி பார்த்தா மாறிடும் அப்படின்னா இன்றைக்கி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மாறிடும். ஏன்னா வந்து இன்றைக்கி குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. மொபைலில் இந்த பிக்சரை வச்சுக்கிங்க, மொபைலை இதை பாருங்கள், காலையில் எழுந்தோடனே இதை பாருங்கள். நான் என்ன கேட்குறேன், ஒரு மனிதனுடைய செயல் மட்டும்தான் அந்த மனிதனை மாற்றும். 14 Pro Max இல்லை 15 Pro Max iPhone வச்சுருக்கீங்க, சரிங்களா? குவாலிட்டியான ஃபோன். உங்களுடைய செயல் குவாலிட்டியாக இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், அந்த ஃபோனில் நீங்கள் டிபி வச்சா கூட வேலை செய்யாது. ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த டிபி வச்சா மாறிடும், வீட்டில் மணி பிளான்ட் வச்சா மாறிடும், தவளக்கா பொம்மை வாங்கி வச்சா மாறிடும், சைனா பொம்மை வாங்கி வச்சா மாறிடும்ன்றதை தாண்டி இயற்கையாகவே ஒரு மனிதனின் குணம் மாறப்பட வேண்டும், ஒரு மனிதனின் மனம் மாறப்பட வேண்டும். மாற்றம் என்பது உங்கள் இடத்துல இருந்து ஏற்படணும், மாற்றம் இருந்து வெளியே இருந்து ஏற்படாது. இப்போது நான் மாறினா தான் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க நீங்கள் மாறுவீங்க. இப்போ நீங்கள் மாறணும் அப்படின்னா முதல்ல நான் மாறணும். நல்லா கான்செப்டை புரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட நான் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறேன். ஸ்ட்ரைட்டாக வந்து குத்தனா மாறாது. அப்போ முதல்ல நான் மாறினா என் மாற்றத்துக்கு இணங்க நீங்கள் மாறுவீங்க. இதுதான் 1ஆம் பாவம் 7ஆம் பாவம் ஜோதிடத்தில் சொல்கிறோம். ஒரு கணவன் மாறினால் மனைவி நிச்சயமாக மாறுவாள், ஒரு மனைவி மாறினால் கணவன் நிச்சயமாக மாறுவான். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் ஏன் மாறணும், நீ மாறு, இதுதான் நீங்கள் பிரச்சனை. அதுதான் 1ஆம் பாவம் 7ஆம் பாவம் ஒன்று ஒன்று ஆப்போசிட்டாக இருக்குது. அதனால் என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, மோதிரமே போடக்கூடாதுன்னு சொல்கிறேன். நீ கனக புஷ்பராகம் போட்டால் என்ன ஆகிடும்? ஐயா 10,000 ரூபா கொடுத்து ஒரு கனக புஷ்பராகம் வாங்கி போடுறேன். நான் என் வாடிக்கையாளருக்கு என்ன சொல்கிறேன், 10,000 ரூபா எடுத்துகிட்டு போ. ஒரு சிறு வயதில் ஒரு தகப்பனை இழந்த, ஒரு தாயை இழந்த குழந்தை வந்து அரசாங்க பள்ளியில் படிக்கும். அந்த குழந்தையோட பேகு பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போயிருக்கும், செருப்பு போடாமல் வரும், ஸ்கூல் ட்ரெஸ்ஸு கூட எடுத்துருக்க மாட்டாங்க, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை தையல் அடித்து போட்டிருப்பாங்க. அந்த குழந்தைக்கு அந்த 10,000 ரூபா கொடு. இந்த கனக புஷ்பராகம் உனக்கு வேலை செய்யாது. ஆனால் அந்த குழந்தையோடைய ஆத்ம திருப்தி, அந்த விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையை தலைகீழ மாறிவிடும்.
கயிறு கட்டினா மாறிடும், மோதிரம் போட்டால் மாறிடும். சரி, அப்படி மாறிடும், மோதிரம் போட்டால் மாறிடும் சார், கயிறு கட்டினா மாறிடும் சார்னா, இப்போ இதே ப்ரொஃபஷனலில் நான் பல வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன். என்கிட்ட நிறைய கோடிக்கணக்கான பிஸ்னஸில் லாஸ் ஆன பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படி யாருன்னா சொன்னீங்கன்னா நான் கூட்டிகிட்டு வரேன், என் கிளைண்ட்டுக்கு நீங்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுங்க, நானுமே நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிறேன் தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த துறை வந்து நான் பேசிக்காக ஒரு சிவில் இன்ஜினியரு, சரிங்களா?
ஓகே
எனக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் ஜாப் கிடச்சிது. இன்டர்நேஷ்னல் ப்ரைவேட் லிமிடெடில் கேம்பஸில் 140 பேர், EEE, EC, civil department 3 பேர் உள்ளே போய் 3 ரவுண்டு உள்ளே போய் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆன ஒரே ஸ்டூடெண்ட் நான் மட்டும்தான், சரிங்களா? அந்த ஜாபே வேணான்னு விட்டு வந்துட்டேன். ஏன்? அதோடைய என்னுடைய பர்சனல் அது நிச்சயமாக இந்த சேனலில் இன்னொரு நாளைக்கு நான் தெளிவாக விளக்கத்தை சொல்கிறேன். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த விஷயத்தை என்னுடைய ப்ரொஃபஷனலை இதில் ஏன் லிங்க் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த துறைக்கு நான் வந்த காரணமே என் வாழ்க்கையில் ஏற்பட்ட நிறைய அடி. எங்கே போனாலும் தீர்வு கிடைக்கல. ஒருத்தர் மோதிரம் போட்டால் மாறிடுன்றார், கயிறு கட்டினா மாறிடுன்றார், பூசணிக்காய் வெட்டினா மாறிடுன்றாரு. இப்போ எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சுட்டேன். சென்னையிலேருந்து கேரளா வரைக்கும் எல்லா ஊரும் சுற்றிட்டேன். ஜோதிடம் பார்த்தாச்சு, பிரசன்னம் பார்த்தாச்சு, குறி கேட்டாச்சு, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரல. அப்புறம் தான் தெரியுது இது ஒரு விதமான பிஸ்னஸ். ஏதோ ஒரு சில விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய பேர் மக்களின் அறியாமையை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறாங்க. இப்போ உண்மையான இடம் என்பது 100ல் 10 இடம் மட்டுமே இருக்கிறது. இருக்குது, உண்மையானவர்கள் இருக்காங்க. இன்றைக்கும் போனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை அப்படியே சொல்லக்கூடிய இடம்ல நிறைய இடம் இருக்குது. அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நாம் ஏமாந்தா போல் நாம் எப்படி கடனாளே ஆகணும், நம்ம எப்படி பரிகாரத்துக்கு செலவு பண்ணி ஏமாந்தோம், கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி எப்படி பரிகாரம் செஞ்சோம், ஏன் பலிக்கலை, நம்ம எந்த இடத்துல தோற்று போனோம்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக மக்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கணும். நம்ம ப்ரொஃபஷ்னல் வேணாம், இந்த ப்ரொஃபஷ்னலில் நம்ம வந்து ஒரு மனிதர்களை சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு இருக்கணுன்ட்டு தான் வந்திருக்கோம்.
ஓகே
இப்போ இந்த இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு நீங்கள் டிபியை பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், அப்படி நம்ம ரெஃபர் பண்ண மாட்டோம். ஒருவேளை டிபி இப்போ நீங்கள் ஒரு பவகரணம் சிங்கம், பவகரணத்துக்கு சிங்கம் தான் லோகோ, அவங்களுடைய அதிர்ஷ்ட மிருகம் வந்து சிங்கம்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சிங்கம் படம் வச்சுக்கிறீங்க லோகோவில். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சிங்கம் படம் வச்சு நீங்கள் சிங்கத்தை பார்த்தா மாறிடுன்றதெல்லாம் அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு. உங்களால் முடிஞ்சால் நேராக வண்டலூர் ஜூக்கு போங்க. ஒரு நாள் சிங்கத்துக்கு 2000 ரூபா ஃபுட்டு, ஒரு நாள் சிங்கத்துக்கு 2000 ரூபா ஃபுட்டு, ஒரு மாதத்துக்கு எடுத்தீங்கன்னா 60,000 ரூபா. அந்த பணத்தை கட்டுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். நாங்கள் கட்டியிருக்கோம், நாங்கள் போவோம். என் ஸ்டாஃபை கூட்டு போயிட்டு நானே அவருக்கு வந்து கழுதைக்கு பணம் கட்டினேன் அவருடைய தைத்தொலை கரணத்துக்கு.
சரிங்களா? அதை உயிருக்கு நீங்கள் செய்வது வேறு. நீங்கள் படத்தை வச்சுக்கிட்டு நான் படத்தை பார்த்தா மாறிடுன்றது தவறுமா. இப்போது ஒரு பையன் லவ் பண்ணுறார் ரொம்ப சின்சியராக, இல்லை ஒரு பொண்ணு ஒருத்தவங்கள லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்க பீப்புள்ஸ் ஒன்று. ரெண்டாவது, இந்த கடனில் மாட்டி தவிக்கிறவங்க பீப்புள்ஸ், இவங்களாம் எப்படின்னா யார் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஷார்ட் ஆகணும். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ஆகணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான்னா இந்த டிபி வச்சா மாறிடுன்னு சொன்னால் நம்ம நம்பிடுவான்.
நீங்க சொன்ன மாதிரி பெரும்பாலானவங்க ஜோதிடத்தை அப்ரோச் பண்றதே வந்து அவங்களோட மன ஆறுதலுக்காகவும் கடன் தொல்லை தீர்றதுக்காகவும் தான். ஸோ வாஸ்து சாஸ்திர முறைப்படி எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணா அவங்களோட கடன் தொல்லையிலேருந்து அவங்க நிவர்த்தி செஞ்சுக்கலாம்?
எந்த மாதிரியான டிப்ஸை பயன்படுத்தினா வாஸ்து குறைபாடு எந்த மாதிரி இருந்து அவங்க பயன்படுத்தி அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கடன்லேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு அருமையான கேள்வி. முதல்ல ஒரு வீட்டில் வந்து சூரிய உதயத்துக்கு பிறகு தூங்கக்கூடாது. இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கான இருக்குது.
ஓகே
சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு சாப்பிடக்கூடாது.
ஓகே,
சரிங்களா? நைட்டு நான் 10 மணிக்கு சாப்பிடுவேன், 11 மணிக்கு சாப்பிடுவேன். ஸோ இங்கே ஏன் நம்ம வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்து இதை திரும்ப நுழைக்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய உடலை வைத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமைகிறது. உங்களுடைய உடலை வைத்து தான் வாழ்க்கை இருக்கிறது. ஸோ உதாரணமாக சொல்கிறேன், இப்போ வந்து இந்த உலகத்தில் யாரெல்லாம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தாங்களோ அவங்களாம் மிகப்பெரிய வெற்றியாளர்கள். இப்போது ரத்தன் டாட்டா இருக்கார், மிகப்பெரிய டாட்டா நிறுவனத்தை நிறுவனர், மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிட்டாருன்னு எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் அவருக்கு திருமணம் ஆகலை. என்னுடைய பார்வையில் அவர் ஒரு விஷயத்தை இழந்துட்டார். அப்துல் கலாம் மிகப்பெரிய ஞானின்னு சொல்கிறோம், அவர் ஒரு விஷயத்தை இழந்தார், வாழ்க்கைன்ற ஒரு விஷயத்தை இழந்தார். சரிங்களா? ஜெயலலிதா நாட்டையே ஆண்டாங்க, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை, அவங்க ஒரு விஷயத்தை இழக்கிறாங்க. சரிங்களா? அப்போது இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்னா ஒரு விஷயத்தை எடுத்துக்கும். இது வந்து இந்த இயற்கையோடைய நியதி.
கண்டிப்பா சார். நீங்க இப்போ சொன்னீங்க சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா சாப்பிடக்கூடாது அப்படி சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி வேற என்ன டிப்ஸ் எல்லாம் இருக்கு?
இப்போது அதை தான் நான் சொல்கிறேன். இப்போது இந்த ஒரு பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை எடுத்துக்கும். சில பேருடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கும். இப்போது நம்ம வெற்றின்னு எதெல்லாம் நினைக்கிறோமோ அதுக்கு பின்னாடி ஒரு தோல்வி காத்துக்கிட்டே இருக்கும். எதெல்லாம் தோல்வின்னு சொல்கிறோமோ அதுக்கு பின்னாடி ஒரு வெற்றி இருக்கும். இது முதல்ல ஒரு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் கடலில் மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அவனுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஏன்? ஆறு என்பது ருண ரோக சத்ரு. ஒன்று கடனில் மாட்டல அப்படின்னா அவன் ஆரோக்கியத்திற்கால இருப்பான். அதனால் இறைவன் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஆரோக்கியத்தை கொடுத்து கடனாக்கியிருப்பார்.
சரி
ஒருத்தவனுக்கு ஆரோக்கியத்தில் குறைய வச்சுட்டு செல்வத்தை கொடுத்துட்டு இருப்பார்.
ஒருத்தனுக்கு ஆரோக்கியமும் இருக்கும், செல்வமும் இருக்கும், கோர்ட்டு கேஸுக்கு அலைவான். அப்போது இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான விஷயத்தை தான் பிரித்து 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 தருது. இதை தான் புரிஞ்சிக்கணும் ஒரு மனிதன், நல்லா புரிஞ்சிக்கணும். ஒருத்தன் காதலில் போய் மாட்டிட்டான், தோத்துட்டான், அந்த பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு. இவன் என்ன நினைப்பான்? வாழ்க்கையே வேஸ்ட்டுன்னு நினைப்பான். கிடையாது, அது தோல்வி தான். ஆனால் அதுக்கு பிறகு என்ன தெரியுமா நடக்கும்? அவனுக்கு மிகப்பெரிய இடத்துல அவன் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பொண்ணு அவனுக்கு அமையும். அவன் வாழ்க்கையே தலைகீழ மாறிடும், செட்டில் ஆகிடுவான். ஒரு நாளைக்கு ரோடை கிராஸ் பண்ணும்போது அவன் காதலி பார்ப்பான், ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருப்பான் அவங்க காதலி. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு மக்கள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறது என்றால் ஒரு விஷயத்தை என்ன பண்ணும்? எடுத்துக்கும். ஒரு விஷயத்தை எடுக்குதுன்னா ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்போது மனிதர்களாகிய அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு வீட்டில் நாம் குடியிருக்கிறோம், அந்த வீட்டில் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ப்ளஸ்ஸும் இருக்கும், ஒரு மைனஸும் இருக்கும். இப்போ வாஸ்து பிரச்சனை இருக்குது, கடன்லேருந்து வெளியே வரணும். முதல் விஷயம் கடன்லேருந்து வெளியே வரணும். முதல்ல மோதிரம் போடக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது. நீங்கள் கேட்ட அந்த டிபி பிக்சரெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்றைக்கி பிரச்சனை தீந்துடும், நாளைக்கு பிரச்சனை தீந்துரும்னு தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு விதமான ஒரு அறியாமைன்னு தான் நான் பார்க்குறேன். கடன் தீரணும்னா என்ன பண்ணணும்? பணம் வேணும். பணம் வரணும்னா என்ன பண்ணணும்? உழைக்கணும். இதுதான் கான்செப்ட். அப்போ குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. லாட்ரி நம்புகிறேன், ஷேர் மார்க்கெட்டை நம்புகிறேன்னு நம்பக்கூடாது. கடன் தீர்வதற்கு ஒரு வழி, முதலில் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளும் வேண்டும். கடன் தீருமா தீராதா என்பதற்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கடன் எதனால் ஏற்பட்டது என்ற விஷயத்தை முழுமையாக ஒருவர் தெரிந்து கொண்டால் மட்டுமே தான் அந்த கடனை நம்மளால் அடைக்கவே முடியும்.
கண்டிப்பா சார், இது வந்து ஜென்ரலான ஒரு தீர்வா இருக்கு. ஆனா வாஸ்து முறைப்படி இதற்கான தீர்வு பர்டிகுலரா என்னதான் இருக்கு?
அதாவது யாருக்கு கடன் ஏற்படும்? இப்போது 4 திசைகள் இருக்குது. மொத்தத்தில் அஷ்டதிக்கு 4 திசைகள் மெயினாக சொல்லுவோம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. கிழக்கில் இருக்கிறவரும் கடனாக இருக்கார், மேற்கு வாசலில் இருக்கிறவரும் கடனாக இருக்கார், தெற்கு வாசலில் இருக்கிறவரும் கடனாக இருக்கார், வடக்கு வாசலில் இருக்கிறவரும் கடனாக இருக்கார். அப்போ இந்த இடத்துல வாஸ்து நம்ம எப்படி அணுக வேண்டும், எப்படி பார்க்கப்பட வேண்டும்? இப்போது பஞ்சபூதம் 5: நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இப்போது ஒரு வீட்டை நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா பஞ்சபூத தத்துவம் பிரிக்கிறோம். ஒரு உடம்பை எப்படி பிரிக்கிறோம்னா பஞ்சபூத தத்துவம் பிரிக்கிறோம். உங்கள் உடம்புல நெருப்பு இருக்கணும், உங்கள் உடம்புல காற்று இருக்கணும், உங்கள் உடம்புல தண்ணி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம உயிராக இருக்க முடியும் இல்லையா? ஸோ இந்த இடத்துக்கும் பஞ்சபூத தன்மையை நம்ம பிரிக்கிறோம். அதுதான் வாஸ்து இல்லையா? அப்போ அஷ்ட திக்குன்றதை 4 திக்கா முதல்ல 4 வாசலை சொல்லிடுவேன். இப்போது 4 திசை பார்த்த வீட்டிலுமே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் இருக்குது. இப்போது பர்டிகுலராக வடக்கு மட்டும்தான் கடன், கிழக்கு வாசல் மட்டும்தான் கடன் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த 4 திசைகளில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு குறைக்கும் ஏற்ற மாதிரி கடன் மாறும். ஒருத்தர் கோடியில் இருப்பார், ஒருத்தர் லட்சத்தில் இருப்பார், ஒருத்தர் ஆயிரத்தில் இருப்பார். கோடியில் இருக்கிறவர் கடனாக இருந்தாலும் சமாளிப்பார், லட்சத்தில் இருக்கிறவர் அவமானம் தாங்க செத்து போயிடுவார். வித்தியாசமான அனுபவங்கள் நாங்கள் சைட்டில் பார்க்குறதுனால சொல்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் வடக்கும் மேற்கும் சந்திக்கும் பகுதி என்பது வடமேற்கு, அதாவது நார்த் வெஸ்ட். வடக்கும் மேற்கும் சந்திக்கும் பகுதி நார்த் வெஸ்டில் ஒரு கிணறு இருக்குது, ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஒரு தொட்டி இருக்குது, இல்லை அந்த இடம் கொஞ்சம் டவுனாக இருக்குது, ஒரு பள்ளமாக இருக்குன்னா அவர்கள் எல்லாம் கோடிக்கணக்கில் லாஸ் ஆக போகிறாங்கன்னு அர்த்தம். இல்லை எங்கள் வீடு சார் நார்த் வெஸ்ட் கார்னரில் இன்னரில் படிக்கட்டு இருக்குது வீட்டுக்குள்ளே,
ம்
ஒன்று கடனாக்கிடும், இல்லை என்றால் மூத்த குழந்தையின் லைஃபை ஸ்பாயில் ஆகிடும். இங்கே கடன் மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க, நல்லா வசதி இருக்கும், அவங்க பொண்ணு டைவர்ஸ் ஆகிருக்கும், ஆனால் அவங்க வீட்டில் பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. ஏன் இறைவன் வந்து அவங்களுக்கு டிவோர்ஸை கொடுக்குறாருன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா ஒரு விஷயத்தை எடுத்துப்பார். அங்கே பண செல்வாக்கு பொருள் எல்லாத்தையும் கொடுத்துருவார், வாழ்க்கையை பறிச்சிடுவார். அப்போது இந்த பிரபஞ்சம் எதை கொடுக்கிறதோ அதை விட ட்ரிபிள் மடங்கு நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கணும், எடுத்துக்கும். இப்போ உங்களுக்கு நான் ஒரு 10,000 ரூபா தரேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, இதுவும் பிரபஞ்சம் தான் தருது, நான் தரல. இப்போது அது மறைமுகமாக உங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, உங்ககிட்ட 20,000 ரூபாய் எடுக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த 10,000 ரூபாய் நீங்கள் வாங்க மாட்டீங்க, 1000 ரூபாய் போதும்னு சொல்லிடுவீங்க. இதுதான் ஞானிகள், ரிஷிகள், மகான்கள் உணர்ந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறோன்னா உணரலை. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு விஷயம் நம்மளை தேடி வருதுன்னா அதை விட டபுள் மடங்கு நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ கடன் நம்மளை தேடி வந்துருச்சா இல்லை நம்ம தேடி போனோமான்றத வாஸ்து ரீதியாக நம்ம ரிலேட் பண்ணி பார்க்கும்போது வடக்கும் மேற்கும், அதாவது 4 கார்னரை பற்றியுமே நம்ம தனித்தனியாக பேச போகிறோம். இந்த வடமேற்கு சம்மந்தப்பட்ட ஒரு வீடு நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக கடனில் மாட்டாத வீடாக இருந்தால், சார் என் வீட்டில் வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடத்துல கிணறு இருக்குது சார், என்கிட்ட கடன் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் அவங்க வீட்டில் மூத்த குழந்தையோட லைஃப் ஸ்பாயில் ஆகிடும், மூத்த குழந்தையோடைய வாழ்க்கை டிவோர்ஸில் முடியும்.
ம்
வடக்கும் மேற்கும் இன்னரில் படிக்கட்டு இருக்க வீட்டில் போனீங்கன்னா மூத்த குழந்தையோடைய லைஃப்பில் டிவோர்ஸு கோர்ட்டு கேஸ்ன்னு வந்து நிற்கும். அப்போது இதை நாம் எப்படி அணுக வேண்டும், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொம்மை, சைனா பொம்மை வாங்கிட்டு வந்து வச்சுருங்க, மாறிடும். ஒரு மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க, மாறிடும். டெய்லி டிபியை பார்த்து நேருங்கன்னா அவன் ஃபோன் பில்லே கட்டவே காசு இல்லாதங்கிறான், அவன் டிபி பார்த்து வாழ்க்கை எப்படி மாறும்? மாறாது. அப்போது அந்த வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்தில் அந்த இடத்தை அவர்கள் சரி செய்ய வேண்டும். எப்படி சரி செய்ய வேண்டும்? பூஜை செய்தா கிடையாது, அந்த பள்ளத்தை நிறவணும், அந்த கிணறை மூடணும், அந்த ஸ்விம்மிங் பூலை இடிக்கணும்.
ம்
இப்படி ஆல்ட்ரேஷன் ஒர்க் செய்வதன் மூலியமாக கண் கூட நம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இப்போது இங்கே ஒரு கேள்விக்குறி வந்துடும், என்ன அப்படின்னா, அப்போ பரிகாரம் பொய்யா அப்படின்னா நானே பரிகாரம் சொல்லுவேன். பரிகாரம் என்பது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க செவ்வாய் தோஷம்னா, செவ்வாய் தோஷத்தெல்லாம் விட்டுருங்க, முதல்ல தோஷம்னா என்ன?